ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினாறாம் பதினான்காம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஆறாவது வசனம். அப்பொழுது அவர்கள் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜனங்களுக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை சொல்லியிருக்கிறார். இதோ நான் உன்னோடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இப்படியாக நமக்கு தந்திருந்தாலும் அவரே பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டம் வந்து அவரை பிடித்ததென்றால் அது தேவன் அனுமதித்தின் பேரில் நடந்தது. ஆனால் அதற்கு அவரோடு கூட சத்துருவாய் இருந்தால் கூட பரவாயில்லை, அவருடனே கூட இருந்தவன் என்னுடனே கூட பந்தியிருந்து அமர்ந்திருந்து பந்தியிருந்து எனக்கு எதிராகவே தன் குதிகாலை தூக்கினான் என்று சங்கீதக்காரன் வேத வாக்கியத்தில் எழுதியிருக்கிறபடி இந்த சம்பவம் நடைபெற்றது. ஆகவே இவன் கர்த்தரை அவமதித்தான். இவரை கொல்ல நினைத்தவர்களோ அவரை தேவகுமாரன் என்று விசுவாசிக்கவில்லை. பிதாதான் என்னை அனுப்பினார் என்பதை அவர்கள் நம்பவில்லை. ஆகவே இயேசுவை பிடித்து அவர்கள் கொலை செய்ய வகை தேடினார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவை பிதாதான் அனுப்பினார் என்று அவர்களுக்கு தெரியாவிட்டாலும் நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு என்ன? இயேசு கிறிஸ்துவை பிதாதான் தன்னுடைய குமாரனாக பூமிக்கு அனுப்பியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வது எப்படி என்பதற்கு அவர் அநேக அற்புதங்களை, அநேக அதிசயங்களை, அநேக அடையாளங்களை அவர் தன்னுடைய ஊழியத்திலே மூன்றை ஆண்டு காலத்திலே செய்திருந்தாலும் அதையெல்லாம் பார்த்த பிறகும் கூட அவரை விசுவாசிக்கவில்லை. ஆகவே அவரை அவமதித்தவர்கள் என்று பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நிகராக மோசேயை அனுப்பினார். மோசேயை அனுப்பியதை கோராக்கு, தாத்தான், ஆபிராம் என்பவர்கள் அவனோடு கூட சேர்ந்தவர்கள் ஒரு இருநூத்தம்பது பேர் இவனை இயேசு அனுப்பவில்லை என்று மோசேயிடம் முறுமுறுத்தார்கள், தர்க்கம் பண்ணினார்கள். அப்பொழுது என்னை தேவன்தான் அனுப்பினார் என்றும் தேவன் அனுப்பவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை எண்ணாகமம் புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரத்திலே இருபதாவது வசனத்திலே அவர் சொல்லியிருப்பதை பார்ப்போமானால், இருபத்தி ஒன்பதாவது வசனம், சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து, அதாவது ஒருவன் மரணமடைந்து விட்டால் அவன் இயற்கையான மரணமா அல்லது ஏதாவது செயற்கை நிமித்தமாக நடைபெற்றதா? ஒரு சாதாரண மனிதன் இயற்கை நிமித்தமாக மரணமடைவான். சில பேர் செயற்கை நிமித்தம் மரணமடைவார்கள். அது பல வகைப்படும். ஆகவே இவர்கள் சாதாரணமாக சாக வேண்டும். சாகல சகல மனிதருக்கும் நேரிடுகிறது போல இந்த கோராக்கு, தாத்தான், அபிராம் இந்த கூட்டத்திற்கும் நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை. ஆனால் அவர்களுக்கு நேரிட்டது என்ன என்றால், அவர்களை சுற்றிலும் இருந்த இஸ்ரவேலர்கள் யாவரும் அவர்கள் கூக்குரலை கேட்டு அவர்கள் பூமி விழுங்கி போட்டது என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. இதை முப்பதாவது வசனம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே நாம் பார்ப்போமானால் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதேயானால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை வை அறிந்து கொள்வீர்கள். இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி முடித்தவுடனேயே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருள்களையும் விழுங்கி போட்டது. ஆகவே கர்த்தரை அவமதித்தவர்களுக்கு இப்படிப்பட்ட துர்மரணம்தான் நேரிடும். பாதாளம் அவரை விழுங்கியது, பாதாளம் அவர்களை எடுத்துக்கொண்டது. இதுதான் யூதாஸ் காரியத்துக்கும் ஏற்பட்டதை நாம் பலமுறை தியானித்திருக்கிறோம். அதை சங்கீதக்காரன் நூற்றி ஒன்பதாம் அதிகாரத்திலே மிக தெளிவாக அவன் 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 என்று யூதாஸ் காரியத்தை குறித்து பல முறை ஒருமையிலே சொல்லி திட்டியிருப்பதை நாம் வாசிக்கின்றோம்.
ஆகவே கர்த்தரை அவமதித்தவர்களுக்குடைய மரணம் நல்ல மரணமாக, இயற்கையான மரணமாக, கர்த்தருக்குள் நித்திரையாக இருக்காது. அவர்களுடைய மரணம் துர்மரணமாக இருக்கும். அதிலும் கர்த்தரோடு நேரடியாக எதிர்த்து போரிட்டவர்கள் அவர்களை பாதாளம் விழுங்கி போடும். இன்றைக்கு எத்தனை விதமான அகால மரணங்கள் உண்டு. கொலை செய்யப்படுகிறார்கள், தற்கொலையாய் செய்கிறார்கள், மற்றும் விபத்துகள் நிமித்தம். இப்படிப்பட்ட துர்மரணங்கள் எல்லாம் அவர்கள் கர்த்தரை அவமதித்தது நிமித்தம் ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து இன்றைக்கு நாம் கர்த்தரை அவமதிக்காமல் கர்த்தரோடு கூட கர்த்தருடைய பிள்ளையாக இருப்பதற்காக நம்மை அவரிடத்திலே பிதாவாக ஏற்றுக்கொண்டு குமாரனை அறிக்கையிட்டு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர் இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக அவமதிக்கக்கூடிய எந்த செயலும் செய்யக்கூடாது என்பதை கர்த்தர் இந்த செய்தியின் மூலம் எங்களுக்கு தெளிவாக சொன்னீர். அதன்படியே கர்த்தர் அப்பா அதை எதிர்த்தவர்கள் நடந்து கொண்ட உதாரணமாக கர்த்தர் கோராக்கு, ஆபிராம், தாத்தான் மூவரையும் அதே போல் யூதாஸ் காரியோத்தையும் இன்றைக்கு கர்த்தர் ஒரு திருஷ்டாந்தமாக எங்களுக்கு எடுத்து வைத்தீர். கர்த்தரை அவமதித்தவர்களுக்கு நேரிடும் துர்மரணம் என்பதை. ஆகவே கர்த்தாவே, என்னை விசுவாசித்தவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றபடி உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளாக எங்களை கர்த்தர், நாங்கள் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தாலும் உம்முடைய வருகையிலே உம்மோடு கூட இருக்கத்தக்கதாக உயிர்த்தெழச் செய்கின்ற வல்லமை உள்ள தேவனே, எங்கள் ஆவியை உம்முடைய கருத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அதை வரை ஜீவனுள்ளவரை இந்த பூமியில் எங்களை காத்து கொள்ளும்படியாக, உம்மோடு கூட இருக்கும்படியாக உம்முடைய தயவும் கிருபையும் எங்களோடு கூட இருக்கட்டும். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.